அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 எனக்கு மனசுக்கு பிடிச்சமானவங்க எனக்கு ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த கிஃப்ட்ஸ் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஜூன் ஃபோர்த் என்னுடைய பிறந்த நாள். வருஷத்தை சொல்ல மாட்டேன், எப்படியும் வருஷத்தை சொன்னேன்னா நீங்கள் என்னோட வயசை கண்டுபிடிச்சிருவீங்க. எப்படியும் என்னை பார்க்கும்போதே என்ன வயசு இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். என்ன வயசாக இருக்கும்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இப்போ என்ன உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிறந்த நாளுக்காக அட்வான்ஸ்டாக எங்கள் சித்தி வந்து எனக்கு ஒரு பேங்கிள் வாங்கி கொடுத்துருந்தாங்க. பேங்கிள்ஸ்னாலே எனக்கு கண்ணாடி வளையல் ரொம்ப பிடிக்கும். என்னோட நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான நாட்டு வளையலுங்க. எனக்கு நாட்டு வளையலுன்றது எங்கள் பாட்டி எனக்கு வாங்கி கொடுத்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நாட்டு வளையல் தான் எங்கள் சித்தி என்னோட திருமண நாளைக்கே இதை எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க அட்வான்ஸாக. நான் அன்னைக்கு போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு கழட்டி வச்சுட்டேன். சரி, பிறந்த நாளைக்கு வீடியோவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு இதை எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து எங்கள் சித்தி என்னோட ஆசைக்காக எனக்கு வாங்கி கொடுத்த கண்ணாடி வளையல், நாட்டு வளையல். யாருக்கெல்லாம் இந்த நாட்டு வளையல் பிடிக்குன்றதும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்னன்னு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸே பார்த்தா பெருசாக இருக்குது, ஆனால் இது உள்ளே இருக்க ஐட்டம் தான் என்னன்னு தெரியல. என் தங்க தான் எனக்கு இதை வாங்கி கொடுத்துருக்கான். இதில் வந்து அவங்க செக் பண்ணுறதுக்காக பிரிச்சிருக்காங்க. நான் வீட்டுக்கு வந்து தான் பிரித்து பார்த்தேன். பாக்ஸ் பெருசாக இருக்குது, உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாக்ஸ் பெருசு, ஆனால் உள்ளே இருக்க குட்டி பாக்ஸு சின்னது தான். ஸோ இதில் வந்து நான் ரொம்ப நாளாக என் தங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு இந்த கண் திருஷ்டி ஈகிள் ஐ எனக்கு இது வேணும், வாசலில் மாட்டணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால என் தங்கை எனக்கு இது gift பண்ணியிருக்கா. நான் இதை பிரிக்க கூட இல்லைங்க, நான் இப்போ பிரித்து பார்க்குறேன். நமக்கு என்ன வாங்கி தராங்கன்றது பெருசு இல்லைங்க, பெருசா சிறுசா அப்படின்றதெல்லாம் மேட்டரே கிடையாது. நம்மளுக்கு பிடிச்சது நம்மளுடைய சந்தோஷத்துக்காக வாங்கி தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க ரொம்ப ரொம்ப பெருசு. வா, எனக்கு இது ரொம்ப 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 பிடிச்சிருக்குங்க. இருங்க, இந்த கம்பிலேருந்தும் இப்போ எடுத்துடலாம். சூப்பராக சவுண்டும் வருது. நான் சவுண்டு வருமோ வராதோன்னு நினச்சேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. சவுண்ட் ரொம்ப அழகாக இருக்குது. நிஜமாலே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. இந்த நேரத்தில் என் தங்கைக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அப்புறம் எங்கள் சித்தி தேமா உனக்கும் thank பண்ணிக்கிறேன். இது என் தங்கை வாங்கி கொடுத்தது. எவ்வளோ ரூபான்னு கேட்டேன், சொல்லவே இல்லை அவ. அடுத்து இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது. அப்போ திருநெல்வேலி போயிருந்தாங்க. அப்போ போயிட்டு வரும்போது எனக்கு இதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுலேயும் எல்லாமே பேங்கிள்ஸ் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேங்கிள் செட்டு. இது கோல்டு கலரில் பர்பிள் கலந்த மாதிரி இருக்குது. இது எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. பிளாஸ்டிக் தான், பிளாஸ்டிக் மாதிரி தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நல்ல சவுண்டு கேட்குது, கண்ணாடி வளையல் மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு செட்டு இருக்குது. இதுவும் என்னன்னு பார்ப்போம். வாவ், இதுவும் நாட்டு வளையல் தாங்க. இதுவும் நாட்டு வளையல் தான். மெரூன் கலர், அதாவது டார்க் ப்ரௌன், மூக்குப்பொடி கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர். மெரூன் இல்லை, மூக்குப்பொடி கலர். செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா திக்காக இருக்குது வளையல். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செட்டு இருக்குது. வா, இது வந்து கோல்டு கலர் நாட்டு வளையல். இதுவும் செம்ம சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரீக்கு சுடிதாருக்கு எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம் இது. அதுக்கடுத்து இன்னொரு வளையலும் வச்சுருக்காங்க. ஐ, இதுவும் ரொம்ப ரெட் கலரில் கோல்டு கலர் டாட் வச்ச மாதிரி இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு கையில் இந்த வளையலும் ஒரு கையில் வாட்ச் கட்டியும் போட்டுக்கலாம். இது நிறைய இருந்தால் ஒரே கையில் இந்த வளையல் மொத்தமாக போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாத்துலேயும் வாங்குவோமேன்னு சொல்லிட்டு தங்க அரை அரை டசன் வாங்கியிருக்கா. சூப்பர். பாருங்க, இது க்ரீன் கலரில் அந்த டாட் வச்ச மாதிரி. ஸோ இந்த ரெட் அண்ட் க்ரீன் அழகா ரெட் அண்ட் க்ரீனில் வாங்கியிருக்காங்க. இதை கலந்தும் போட்டுக்கலாம். தனித்தனியாக ஒரு ஒரு கையில் ரெட்டும் ஒரு கையில் க்ரீனும் சேர்த்து போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக வாங்கியிருக்காங்க. ரெட்டு, க்ரீனு, கோல்டு, அதுக்கப்புறம் ப்ரௌனுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. ஸோ நாலு கலர். அதுக்கப்புறம் சித்தி அதுக்கப்புறம் சித்தி வாங்கி கொடுத்த இந்த க்ரீன் கலர் நாட்டு வளையல். ஸோ எனக்கு பிடிச்ச கண்ணாடி வளையல் இவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வாஸ்து பெல்லும் வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப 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 thanks தேமா, நித்யா. இந்த பிறந்த நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் வாங்கி கொடுத்த கிஃப்டில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்கும் தேவைப்படாது, நீங்கள் ஷேர் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.